வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ, welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேனல் 187வது வீடியோ ஆகும். 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள் வந்து எபிசோட் 8. இன்னைக்கு எபிசோட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கான்வர்சேஷன்ஸ், உரையாடல்கள். லாஸ்ட் எபிசோடோட கண்டினியூவேஷன், காய்கறி கடையில் நடக்கும் உரையாடல்கள் ஹிந்தியில், Conversations in vegetable shop in Hindi. சரிங்களா? ஸோ இன்னைக்கு எபிசோட் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னையோட ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து லாஸ்ட் எபிசோட்ல உருளைக்கிழங்கு வெங்காயம் வந்து எப்படி வாங்குறதுன்னு பார்த்திருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல வந்து அதோட கண்டினியூவேஷன் வந்து பார்க்க போறோம். சரிங்களா? தக்காளி 1 கிலோ எவ்வளவு விலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க கேக்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, டமேட்டர் ஏ கேஜி கித்னா ருபியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கணும். சரிங்களா? டமேட்டர் ஏ கேஜி கித்னா ருபியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். டமேட்டர் அப்படின்னா வந்து தக்காளி, ஏக் அப்படின்னா நம்பர் 1, ஒரு அப்படின்னு சொல்லலாம். கேஜி அப்படின்னா வந்து கிலோ, கித்னா ருபியா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு விலை, கித்னா ருபியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம், எவ்வளவு விலை அப்படின்னு வந்து மீனிங் ஆகும். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா, 1 கிலோ தக்காளி 40 ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, ஏ கேஜி டமேட்டர் 40 ருபியா கி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரிங்களா? ஏக் கேஜி டமேட்டர் 40 ருபியா கி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏ கேஜி அப்படின்னா வந்து 1 கிலோ, டமேட்டர் அப்படின்னா வந்து தக்காளி, 40 அப்படின்னா வந்து நம்பர் 40, 40. சரிங்களா? ருபியா கி ஹே அப்படின்னா வந்து ரூபாய். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திரும்பி வந்து என்ன கேக்குறீங்க அப்படின்னா, 2 கிலோ தக்காளி கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, 2 கேஜி டமேட்டர் தேனா, 2 கேஜி டமேட்டர் தேனா அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. சரிங்களா? 2 கேஜி அப்படின்னா வந்து 2 கிலோ, தோ அப்படின்னா நம்பர் 2, டமேட்டர் அப்படின்னா தக்காளி, தேனா அப்படின்னா வந்து கொடு அப்படின்ட்டு வந்து நீங்க கேக்குறீங்க. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா, சரி ஐயா வேறு என்ன வேண்டும். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, டிகேஜி ஆர் கியா சாயியே அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. டிகேஜி ஆர் கியா சாயியே அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. டிகேஜி அப்படின்னா வந்து சரி ஐயா, டிகே அப்படின்னா சரி, ஜி அப்படின்னா வந்து ஐயா, ஆர் அப்படின்னா வந்து மற்றும், வேறு, அண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வந்து ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. கியா அப்படின்னா வந்து என்ன, சாயியே அப்படின்னா வந்து வேண்டும். சரிங்களா? ஆர் கியா சாயியே அப்படின்னா வந்து வேறு என்ன வேண்டும். இதுக்கு வந்து நீங்க வந்து திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா, பால் கீரை எவ்வளவு விலை அப்படின்னு வந்து கேக்குறீங்க. பால் கீரை எவ்வளவு விலை அப்படின்னு வந்து கேக்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, பாலக் கித்னா கி ஹே அப்படின்ட்டு வந்து கேக்குறீங்க. பாலக் கித்னா கி ஹே அப்படின்னா வந்து பால் கீரை எவ்வளவு விலை. பாலக் அப்படின்னா வந்து பால் கீரை, கித்னா கி ஹே அப்படின்னா வந்து எவ்வளவு விலை. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா, 1/4 கிலோ 10 ரூபாய். நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து எல்லாத்தையுமே வந்து எடை போட்டு தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து சவுத்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா வைப்பாங்க கீரை வகையெல்லாம். இங்க வந்து நார்த்ல பாத்தீங்கன்னா எல்லாமே கிலோ கணக்குல தான் கொடுப்பாங்க. வாழைப்பழம், கீரைகள் எல்லாமே வந்து எடை போட்டு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? சோ 1/4 கிலோ 10 ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, 250 கிராம் 10 ருபியா ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு.
டாய்சோ கிராம் 10 ருப்பியா ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. டாய்சோ அப்படின்னா வந்து 250. சரிங்களா? டாய் அப்படின்னா வந்து 2.5, சோ அப்படின்னா வந்து 2.5 பிளஸ் 100, 250 கிராம். சரிங்களா? 10 ருப்பியா ஹே அப்படின்னா வந்து 10 ரூபாய். 10 அப்படின்னா வந்து நம்பர் 10. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா அரை கிலோ பால் கீரை கொடு, அரை கிலோ பால் கீரை கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஆதா கேஜி பாலக் கரோ, ஆதா கேஜி பாலக் கரோ யா தேதோ அப்படின்ட்டு சொல்லலாம். சரிங்களா? ஆதா அப்படின்னா வந்து அரை, கேஜி அப்படின்னா வந்து கிலோ, பாலக் அப்படின்னா பால் கீரை, கரோ அப்படின்னா வந்து செய், இல்லைன்னா வந்து தேதோ அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தேதோ அப்படின்னா வந்து கொடு. சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா, சரி ஐயா வேற என்ன வேணும், வேறு வேற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஜென்ரலா பேச்சு வாக்குல. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஹாஞ்சி ஆர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹாஞ்சி அப்படின்னா வந்து சரி ஐயா, ஆர் அப்படின்னா வேற அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னா பச்சை பட்டாணி இருக்கா தம்பி, பச்சை பட்டாணி இருக்கிறதா தம்பி அப்படின்ட்டு வந்து கேக்குறீங்க. சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா மட்டர் ஹே கியா பையா, மட்டர் ஹே கியா பையா அப்படின்ட்டு வந்து கேக்குறீங்க. மட்டர் ஹே கியா அப்படின்னா வந்து பச்சை பட்டாணி இருக்கிறதா, மட்டர் அப்படின்னா வந்து பச்சை பட்டாணி, ஹே கியா அப்படின்னா வந்து இருக்கிறதா, பையா அப்படின்னா வந்து இந்த இடத்துல தம்பி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த அவர் வந்து கடைக்காரர் வந்து சின்ன பையன். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா இருக்கிறது ஐயா எவ்வளவு வேண்டும், இருக்கிறது ஐயா எவ்வளவு வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஹே ஜி கித்னா சாயே, ஹே ஜி கித்னா சாயே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹே அப்படின்னா வந்து இருக்கிறது, ஜி அப்படின்னா ஐயா, கித்னா அப்படின்னா வந்து எவ்வளவு, சாயே அப்படின்னா வந்து வேண்டும். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னா பச்சை பட்டாணி 1 கிலோ கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. பச்சை பட்டாணி 1 கிலோ கொடு. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா மட்டர் 1 கேஜி தேனா, மட்டர் 1 கேஜி தேனா அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. மட்டர் அப்படின்னா பச்சை பட்டாணி, ஏக் அப்படின்னா 1, கேஜி அப்படின்னா கிலோ, தேனா அப்படின்னா வந்து கொடு. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா 1 கிலோ 150 ரூபாய் ஐயா, 1 கிலோ 150 ரூபாய் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா 1 கேஜி 150 ருபியா கி ஹே ஜி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 1 கேஜி 150 ருபியா கி ஹே ஜி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரிங்களா? 1 கேஜி அப்படின்னா வந்து 1 கிலோ, 150 அப்படின்னா வந்து 150. சரிங்களா? சோ அப்படின்னா வந்து 100, 150 அப்படின்னா 150, தோசோ அப்படின்னா 200, டாய்சோ அப்படின்னா வந்து 250. சரிங்களா?
இது வந்து நம்ம நம்பர்ஸ்ல வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? நீங்க அந்த எபிசோட்ஸ் வந்து போய் பாருங்க. 150 ருபியா அப்படின்னா வந்து 150 ரூபாய். கி ஹே ஜி அப்படின்னா வந்து 150 ரூபாய் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்கன்னா பரவாயில்லப்பா கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா வந்து பரவாயில்லை கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா கோய் திக்கத் நஹி ஹே தே தோ, கோய் திக்கத் நஹி ஹே தே தோ அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. சரிங்களா? கோய் திக்கத் நஹி ஹே அப்படின்னா வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, பரவாயில்லை. சரிங்களா? தே தோ அப்படின்னா வந்து கொடு. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா சரி ஐயா கொடுக்கிறேன். இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா டிகே ஜி தே தூங்கா, டிகே ஜி தே தூங்கா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. டிகே அப்படின்னா சரி, ஜி அப்படின்னா ஐயா, தே தூங்கா அப்படின்னா வந்து கொடுக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எபிசோட் 8 வந்து முடியுது. 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள் தமிழ்ல. சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சேனலோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.